தமிழர் நலன், தமிழக மக்களின் நலன், தமிழகத்தின் வாழ்வாதார பிரச்சனைகளில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக சிறப்பான ஒரு நடவடிக்கை, மிக துணிச்சலான ஒரு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். கடந்த காலத்தில் ராமதாஸ் பேசினாங்க, கர்நாடகாவில் பிறந்த ஜெயலலிதா தான் நாட்டுக்கு முதலமைச்சராக வரணுமா, இத்தாலியில் பிறந்த சோனியா தான் முதலமைச்சராக வரணுமா, இங்கே யாரும் ஆள் இல்லையான்னு ராமதாஸ் கேள்வி கேட்டார்ல. தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் என்று சொல்வார்களே, அதுபோல் ராமதாஸ் தன் மகனுக்காக இவ்வளவு கீழே இறங்கி சென்று மக்களை சந்திக்கின்றவர் ஏன் அந்த கட்சிக்காக உழைத்து ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி எதிர்காலத்தையே தியாகம் செய்த எண்ணற்ற வேட்பாளர்கள் டெபாசிட் எடுக்கின்ற அளவுக்கு படுதோல்வியை சந்தித்தார்கள். ஒரு மேடையில் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் கூட ஒழுங்காக பேச முடியாத நிலையில் இருக்கிற விஜயகாந்த் தமிழ்நாட்டு மக்களுக்காக பாலாற்று சிக்கல், விவசாயிகள் பிரச்சனை என்று எத்தனை பிரச்சனைகளிலும் கருத்து சொல்லாமல், போராட முன் வராமல், இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக ஒரு நாள் கூட சிறைக்கு செல்லாத விஜயகாந்தை தூக்கி தலையில் சுமந்து கொண்டு அலைவது மிகப்பெரிய அவமானமாகத்தான் நான் திமுகவுக்கு இது அமையும் என்று நான் கருதுகிறேன்.
அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு ஏன்?
அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கான சில முக்கிய காரணங்கள், தமிழீழ மண்ணில் நடந்தேறிய அந்த மாபெரும் இனப்படுகொலையில் கடந்த கால திமுக காங்கிரஸ் அரசு செய்த துரோகத்தை எங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அந்த இன அழிப்புக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை எம் தமிழினம் அந்த மண்ணில் சந்தித்தது. அப்போது இதற்கு ஒரு தீர்வு கிடைக்காதா, இதற்கு ஒரு ஆறுதலான ஒரு அரசாக ஆறுதலான வார்த்தைகளையும் ஆறுதலான நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு நம்மை ஆளுகின்ற அரசு முன்வராதா என்று உலகத் தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் தாய் தமிழ்நாட்டு ஈழத்தமிழர்களும் ஏங்கி தவிர்த்த வேளையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பல்வேறு துணிச்சலான நடவடிக்கைகளை மேற்கொண்டதின்பால் நான் ஈர்க்கப்பட்டேன். அந்த அடிப்படையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை நாங்கள் ஆதரித்து வருகிறோம்.
ஜெயலலிதாவின் துணிச்சலான நடவடிக்கையாக எதை குறிப்பிடுகிறீர்கள்?
தமிழகத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க சட்டமன்றம் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்றும், இனப்படுகொலை செய்திட்ட ராஜபக்சே இனப்படுகொலையாளன் போர்க்குற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும், இலங்கையின் மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்றும், காமன்வெல்த் மாநாடு இலங்கையில் நடத்தக்கூடாது, அந்த மாநாட்டில் இந்திய நாட்டின் பிரதமர் அவர்களோ அமைச்சர் பெருமக்களோ கலந்து கொள்ளக்கூடாது என்று சொன்னது, இலங்கையிலிருந்து இராணுவ வீரர்கள் தாய் தமிழ்நாட்டில் பயிற்சி எடுத்து கொண்டபோது எங்களை போன்றவர்களுடைய உணர்வாளருடைய போராட்டத்திற்கு மதிப்பளித்து அந்த பயிற்சியாளர்களை இலங்கை இராணுவ வீரர்களை வெளியேற்றியது, இலங்கையைச் சேர்ந்த கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களை இந்த நிமிடம் வரையிலும் தமிழ்நாட்டில் அனுமதிக்க மறுத்தது, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற விளையாட்டு துறை இங்கிருந்து சடுகுடு விளையாட்டு வீரர்களை இலங்கைக்கு அனுப்பிய போது அதை எங்களை போன்ற உணர்வாளர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு வந்த அடுத்த சில நிமிடங்களிலே அவர்களை இலங்கையிலிருந்து திருப்பி வரவழைத்தது. சட்டமன்ற தீர்மானத்திற்கு எதிர்முரணான தமிழக அரசினுடைய கொள்கை முடிவுக்கு நேர் எதிராக அனுப்பி வைத்த அதிகாரிகள் மீது துணிச்சலாக நடவடிக்கை எடுத்தது. அதேபோன்று தமிழக மீனவர்களை தொடர்ந்து கைது செய்தும் சிறையில் அடைத்தும் சித்திரவதை செய்தும் சுட்டும் படுகொலை செய்கிற சிங்கள பேரினவாத அரசின் ஆதிக்க பிடியில் அமர்ந்திருக்கின்ற தமிழர்களுடைய நீண்ட நெடிய பாரம்பரியமிக்க கச்சத்தீவை மீட்டு தர வேண்டும் என்று கொள்கை முடிவெடுத்து அறிவித்தது. அதற்காக தொடர்ந்து மாபெரும் சட்ட போராட்டங்களை இந்தியாவுடைய மூத்த வழக்கறிஞர்களை கொண்டு நடத்தி வருவது. இதுபோன்று எண்ணற்ற காரணங்களை என்னால் அடுக்கிக் கொண்டே போக முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்நாட்டு மக்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளாக இருக்கின்ற காவேரி பிரச்சனையில் துணிந்து ஒரு முடிவை எடுத்ததும் அதற்காக போராடியதும் அதற்காக வழக்குகளை தொடுத்து முதல் கட்ட வெற்றியாக அரசிதழில் அதை இடம்பெறச் செய்ததும், முல்லை பெரியாரில் 142 அடி அணையை தண்ணீரை உயர்த்தக்கூடாது என்று மலையாளிகள் ஒன்று கூடி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய போதும், அந்த அரசு தமிழ்நாட்டுக்கு எதிராக நிலையை எடுத்த போதும் வெற்றிகரமாக சட்ட போராட்டத்தின் மூலமாக 142 அடி நீரை தற்போது தேக்கியுள்ளதும் இன்னும் 152 அடி வரை நீரை தேக்குவதற்கான தொடர் முயற்சியில் ஈடுபட்டு வருவதும், இப்படி தமிழர் நலன், தமிழக மக்களின் நலன், தமிழகத்தின் வாழ்வாதார பிரச்சனைகளில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக சிறப்பான ஒரு நடவடிக்கை, மிக துணிச்சலான ஒரு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்.
ஈழத் தமிழர்களுக்காக திமுகவும் பல போராட்டங்களை நடத்தி உள்ளதே.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடியவர் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட காரணத்தினால் அவர் மனதில் பட்டதை மிகவும் பட்டவர்த்தனமாக அறிவிக்கக்கூடியவர். அந்த அடிப்படையில் கடந்த காலங்களில் விடுதலை புலிகளை பற்றியும் ஈழ விடுதலை போராட்டத்தை பற்றியும் பல்வேறு வித கருத்துக்களை அவர் வெளியிட்டிருந்தாலும் கூட உலகத்தின் 30 நாடுகளுக்கும் மேற்பட்ட ஆயுதங்களை கொண்டு எம் இனம் அங்கு அழிக்கப்பட்டு கையேறும் நிலையில் இருந்த ஈழத் தமிழர்களுக்கு பேர் உதவியாக, பேர் ஆறுதலாக அவருடைய நடவடிக்கைகளும் அவருடைய சட்டமன்ற தீர்மானங்களும் இருந்தது. பேரறிவாளன், சாந்தன், முருகன் மூவருடைய தூக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்தேறின. அந்த போராட்டங்கள் நடந்தேறிய போது அன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை கிஞ்சித்தும் கவலைப்படவில்லை, அதற்காக எந்தவித நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்தது. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துணிச்சலான நடவடிக்கை எடுத்து தனது அமைச்சரவையை கூட்டி தன்னுடைய சட்டப்பேரவை தீர்மானங்களை நிறைவேற்றி அதில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை முன்மொழிந்து அவர்கள் மூவரையும் விடுதலை செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதற்காக மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைத்தது. அதற்கு பிறகு அந்த கோரிக்கையை முன்வைத்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்தபோது அதில் மிக ஆணித்தரமாக வாதாடி அவர்களுடைய மூவருடைய தூக்கை ரத்து செய்த வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையை திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்க தவறியது, அதிமுக எடுத்தது.
ஜெயலலிதா, ராமதாஸ் ஒப்பிடுங்கள்.
ஜெயலலிதா நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அத்தனையும் பொருந்தும் ஒரு மிகப்பெரிய ஒரு துணிச்சலான ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு பெண்மணியாக நான் ஜெயலலிதாவை பார்க்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு கோடிக்கணக்கான தொண்டர்களை தன்னுடைய கண் அசைவில் அல்லது சுட்டுவிரல் அசைவில் வைத்திருக்கக்கூடிய ஆளுமையும் திறமையும் இதுவரையிலும் அந்த கட்சியை மிக கட்டுப்பாடாக, நேர்த்தியாக, ஒழுங்காக வழிநடத்தி செல்கிற பாங்கையும் கண்டு நான் பிரமிக்கிறேன், வியக்கிறேன். டாக்டர் ராமதாஸ் அவரை பொறுத்தவரையில் 1980களிலிருந்து 90கள் வரை ஒரு 20 ஆண்டு காலம் ஒரு தமிழ் இனத்தின் மீட்சிக்காக, தமிழ் இனத்தின் வாழ்வுரிமைக்காக போராடிய ஒரு போராளியாக நான் அந்த காலகட்டங்களை அவரை பார்க்கிறேன். என்றைக்கு டெல்லியின் மூலமாக அமைச்சர் பதவிகள் அந்த கட்சிக்கு கிடைத்ததோ அதனூடாக பல்வேறு சலுகைகளும் பல்வேறு ஆதாயங்களும் அந்த கட்சிக்கு கிடைக்கப்பெற்றதோ அதற்கு பிறகு அந்த போராளி என்பவர் நிறமாற தொடங்கிவிட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அன்புமணியை முதல்வர் வேட்பாளராக பாமக அறிவித்துள்ளதே.
பாட்டாளி மக்கள் கட்சி கூடி அவருடைய மகன் அன்புமணி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்திருப்பதில் அல்லது மருத்துவர் ராமதாஸை அறிவித்திருப்பதில் அது அந்த கட்சியினுடைய ஒரு உள் விவகாரமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆனால் என்னுடைய ஆதங்கம் என்பது, ஏற்கனவே டாக்டர் அன்புமணி அவர்கள் எம்பியாக இருந்திருக்கிறார், நாடாளுமன்றத்தினுடைய மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார், தற்போது திரும்ப நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அந்த பதவிகளை அவர் சிறம்பட செய்வதற்கான வாய்ப்புகளை அவர் உருவாக்கி தந்துவிட்டு அந்த கட்சிக்காக 1980களிலிருந்து இன்று வரை எத்தனையோ பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள், வன்னியர்கள் சிறை சென்றிருக்கிறார்கள். வீடு, வாசல், நிலம், தாலி முதலுக்கு அருணாக்கயிறு என்று சொல்வார்கள், அதை முதல் கொண்டு அடகு வைத்து விற்று அந்த இனத்தின் மேன்மைக்காக, அந்த கட்சியின் வளர்ச்சிக்காக தங்களையே மெழுகுவர்த்தியாக உருகி கொண்ட எத்தனையோ களப்போராளிகள் இந்த கட்சியில் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
முதல்வர் பதவிக்காக ராமதாஸ் மிகவும் மெனக்கெடுகிறார் என எண்ணுகிறீர்களா?
ராமதாஸை பொறுத்தவரையில் அவருடைய மத்திய அரசியலாக இருந்தாலும் மாநிலத்தில் ஒரு பதவியாக இருந்தாலும் அது தன் மகனுக்கு வேண்டும் என்கிற அந்த அந்த பாச உணர்வை அந்த கட்சியில் போட்டியிடுகிற இதர வேட்பாளர்களுக்கும் காட்டலாம், இதர அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் அந்த வாய்ப்பை வழங்கலாம் என்பதுதான் என்னுடைய பார்வை. காரணம், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8 இடங்களில் பாமக போட்டியிட்டது. அவருடைய அன்பு மகன் அன்புமணி ராமதாஸுக்கு தருமபுரியில் வீதி வீதியாக வீடு வீடாக அவருடைய 60 குடும்ப உறுப்பினர்களை கொண்டு போய் வீடு வீடாக மடிப்பிச்சை கேட்டு வாக்கு கேட்டு தன் மகனை வெற்றி பெற வைத்தார்.
அதே பாட்டாளி மக்கள் கட்சிக்காக ரத்தம் சிந்திய, உழைப்பை செலுத்திய, ஓய்வறியாமல் உழைத்த எண்ணற்ற தலைவர்களுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்ட போது அவர்கள் ஒருவருக்கு கூட மருத்துவர் ராமதாஸ் வீதி வீதியாக செல்லவில்லை, வீடு வீடாக செல்லவில்லை. அந்த வேட்பாளர்களின் ஒருவருக்காக கூட மருத்துவர் ராமதாசனுடைய மனைவியோ, அன்புமணியுடைய மனைவியோ, ராமதாசனுடைய குடும்ப உறுப்பினர்களோ ஒரு ஓட்டை கூட கேட்க அந்த வீதிகளுக்கும் செல்லவில்லை. அவர்கள் சார்ந்த தொகுதியினுடைய வாழ்கின்ற லட்சக்கணக்கான பொதுமக்களுடைய வீடு தேடியும் சென்று மடிப்பிச்சை கேட்கவில்லை. ஆக இதிலிருந்து தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் என்று சொல்வார்களே, அதுபோல் ராமதாஸ் தன் மகனுக்காக இவ்வளவு கீழே இறங்கி சென்று மக்களை சந்திக்கின்றவர் ஏன் அந்த கட்சிக்காக உழைத்து ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி எதிர்காலத்தையே தியாகம் செய்த எண்ணற்ற வேட்பாளர்கள் டெபாசிட் எடுக்கின்ற அளவுக்கு படுதோல்வியை சந்தித்தார்கள். ஏன் அவர்களுக்காக மடிப்பிச்சை கேட்க மருத்துவர் ராமதாஸ் செல்லவில்லை என்கிற ஆதத்தின் வெளிப்பாடு தான் என்னுடைய கருத்து.
அன்புமணி, காடுவெட்டி குரு ஆகியோரை எதிர்த்து போட்டியிட தயாரா?
இல்லை, நான் வந்து நான் எங்கு வாக்களிக்கிறேனோ அந்த கிராமம் எந்த சட்டமன்ற தொகுதியில் வருகிறதோ அந்த தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும் என்று முடிவோடு இருக்கிறேன். காரணம், கடந்த கால பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய படிப்பினையை நான் பெற்றிருக்கிறேன். தொகுதி விட்டு இப்போ தருமபுரி மாவட்டத்தில் இங்கேருந்து பூத்தா இளங்கோனை கொண்டு போய் நிறுத்துறது, இப்போ அன்புமணியை கொண்டு போய் நிறுத்துறது, அப்படி இருக்கிறதால அந்த மக்கள் சொல்கிறாங்க, ஏன் இந்த இவர் வந்து ஒரு இவர் கடந்த காலத்தில் ராமதாஸ் பேசினாங்க, கர்நாடகாவில் பிறந்த ஜெயலலிதா தான் நாட்டுக்கு முதலமைச்சராக வரணுமா, இத்தாலியில் பிறந்த சோனியா தான் முதலமைச்சராக வரணுமா, இங்கே யாரும் ஆள் இல்லையான்னு ராமதாஸ் கேள்வி கேட்டார்ல. அதே ராமதாஸை பார்த்து இப்போ தருமபுரி மக்கள் கேட்குறாங்க, ஏன் தருமபுரியில் வாழ்கிற நாங்கள் லட்சக்கணக்கான மக்களில் ஒருத்தர் எங்களால் எம்பி ஆக முடியாதா, எங்களால் எம்எல்ஏ ஆக முடியாதா, ஏன் பூத்தா இளங்கோனை தான் கொண்டு வந்து இறக்கணுமா, ஏன் அன்புமணி தான் கொண்டு வந்து இறக்கணுமான்னு கேள்வி கேட்குறாங்களே. அந்த காரணத்து அடிப்படையில் எங்கள் கட்சியில் நாங்கள் என்ன நான் முடிவு எடுக்கிறோம், அது குறிப்பாக வழிகாட்டுற இடத்துல இருக்கிற தலைவராக இருக்கிற நான் அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக எனக்கு எங்கே தொகுதி இருக்கிறதோ அந்த தொகுதியில் இடம் கிடைத்தால் நான் போட்டியிடுவது, இல்லை என்று சொன்னால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி தருகின்ற இடங்களில் எங்கள் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கிவிட்டு நான் தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவது என்று முடிவெடுத்திருக்கிறேன்.
தேமுதிகவிற்கு வட மாவட்டங்களில் கூடுதல் செல்வாக்கு உள்ளதே.
தேமுதிக வட தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் செல்வாக்கு இருந்தது. ராமதாசனுடைய அதான் அந்த சமூகத்திற்கான ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் தானும் தான் குடும்பம் மட்டும் வளர்ந்த காரணத்தால் ஒரு அதிருப்தியில் மிக பெரும்பான்மை வன்னியர்கள் தேமுதிகவுக்கு பின்னாடி போனது உண்மை. ஆனால் அந்த மக்கள் இன்றைக்கு பல்வேறு புதிய புதிய அரசியல் கட்சிகளிலே தங்களை அங்கத்தினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மையானவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலும் ஏனைய தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சியிலும் தற்போது இணைந்து கொண்டு வருகிறார்கள். அதனால் கடந்த காலத்தில் தேமுதிகவுக்கு இருந்த செல்வாக்கின் அடிப்படையில் திமுக வெற்றிலை பாக்கு வைத்து பலமுறை அழைப்பது என்பது சுயமரியாதை இயக்கத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய திமுகவுக்கு இது அழகல்ல என்பதுதான் என்னுடைய பார்வை. அதுவும் இந்தியாவுடைய மிகப்பெரிய தலைவர் என்று சொல்லக்கூடிய மூத்த தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு மேடையில் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் கூட ஒழுங்காக பேச முடியாத நிலையில் இருக்கிற விஜயகாந்த் தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ் சமூகத்தை நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ஈழம், முல்லைப்பெரியார், கெயில், காவேரி, பாலாற்று சிக்கல், விவசாயிகள் பிரச்சனை என்று எத்தனை பிரச்சனைகளிலும் கருத்து சொல்லாமல் போராட முன் வராமல் இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக ஒரு நாள் கூட சிறைக்கு செல்லாத விஜயகாந்தை தூக்கி தலையில் சுமந்து கொண்டு அலைவது மிகப்பெரிய அவமானமாகத்தான் நான் திமுகவுக்கு இது அமையும் என்று நான் கருதுகிறேன்.
உங்கள் கட்சியின் கொள்கை?
நஞ்சில்லாத உணவு, நோயில்லாத வாழ்வு, கடன் இல்லாத வாழ்க்கை.
தமிழகத்தில் நிறைய முதல்வர் வேட்பாளர்கள் உள்ளனரே.
அதாவது ஜனநாயக முறை பிரகாரம் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூடிதான் ஒரு முதலமைச்சரை தேர்வு செய்வார்கள். மோடி அவர்களை அறிவித்து அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்ட அடிப்படையில் தமிழ்நாட்டிலும் அந்த ஆசை பல பேருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது அவர்களுடைய ஆசை. அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன பதிலை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். கனவு காண அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் கனவு காணுகிறார்கள். கனவு பலிக்குமா என்பது மே 19 தான் தெரியும்.
மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி பற்றி உங்கள் கருத்து?
அவர் ஒருவேளை மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி அதை தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பெரும்பான்மை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பதை மே 19 தான் தெரிவிக்கும்.
எதிரணிகள் பலமாக இருப்பதால் உங்களுக்கு பிரச்சனை வருமா?
நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் என்றைக்கும் குறைத்து மதிப்பிடுவதில்லை. லட்சக்கணக்கான தொண்டர்களை கொண்ட கிராம அளவில் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இயக்கம், அதில் எந்த மாற்று கருத்து எனக்கு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்த கட்டுக்கோப்பான தொண்டர்கள் கூட கடந்த காலத்தில் திமுக செய்த ஒரு மாபெரும் துரோகத்தை தமிழர் பிரச்சனையில், தமிழர் விடுதலை போராட்ட பிரச்சனையில் உள்ளுக்குள் புழங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆதலால் அதே நேரத்தில் ஒரு வலுவான கட்சி தன் கட்டமைப்பின் மூலமாக தான் வலுவாக இருக்கிறது என்று சொல்லுகின்ற போது அதை என்னால் குறைத்து மதிப்பிட முடியவில்லை. ஆனால் அதை விட கட்டமைப்பிலும் தொண்டர்கள் பலமும் அதிகமாக கொண்ட கட்சியாக அதிமுக இருக்கிறது என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்று.
வீட்டுச் சிறையில் இருந்து மீண்ட அமைச்சர்கள் குறித்து?
இல்லை, அப்படி எந்த ஒரு தகவலும் இல்லை. அவங்க வந்து இப்போ அதிமுக ஆஃபீஸுக்கு வந்திருக்காங்க, அம்மா வந்து பார்த்துருக்குறாங்க, அவங்க வந்து தேர்தல் அறிவிப்பதற்கான குழுவில் இடம்பெற்று அந்த பணியை செய்யுங்கன்னு சொன்னதாக சொல்கிறாங்க. அதனால் அதிமுகவுடைய தலைமையிலிருந்து அப்படி ஒரு செய்தி அதிகாரப்பூர்வமாக வெளியிடும் வரை இவை அனைத்தும் யூகங்கள் அடிப்படையில் எழுதப்படுகின்ற செய்தியாகத்தான், பரப்பப்படுகின்ற செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
தமிழக சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து?
தமிழகம் சட்ட ஒழுங்கு வந்து என்னை பொறுத்தவரையில் ஒரு சட்ட ஒழுங்கு 90% மிக சிறப்பாக இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும், இந்த அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும், இந்த அரசுக்கு இந்த அரசை ஆதரிப்பவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று செயல்படுகிற ஒரு கோஷ்டி இன்னைக்கு காவல்துறையில் உருவாகி இருப்பதை நான் கண்கூடாக காணுகிறேன். வணக்கம். Dinamalar ஊடகத்தின் வாயிலாக தமிழ்நாட்டில் வாழ்கின்ற கோடிக்கணக்கான தமிழர்களையும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற Dinamalarுடைய வாசகர்களையும் சந்திப்பதற்கு இந்த வாய்ப்பை வழங்கிய நிர்வாகத்திற்கும் தங்களுக்கும் என் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.